Welcome to S D V life. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்தியாவில் டாப் டென் ஆக்ட்ரஸோட லிஸ்ட் எடுத்து பார்த்தோன்னா இவங்களுடைய பெயர் முக்கியமான இடத்துல இருக்கும். அப்படி யாரை பார்க்க போகிறோன்னா, வைர வியாபாரி மகளாகவும் இன்னைக்கு சிறந்த நடிகையாகவும் இருக்கக்கூடிய தமன்னா பாட்டியா அவங்களோட வாழ்க்கை வரலாறை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணீங்கன்னா என்னோட வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Tamannaah Bhatia twenty first December nineteen eighty எயிட்டில் மகாராஷ்டிராவில் உள்ள மும்பையில் பிறந்திருக்காங்க. தமன்னாவோட பேரண்ட்ஸ்னு பார்த்தோன்னா சந்தோஷ் ரஜினி பாட்டியா. இவங்களுக்கு ஒரு அண்ணனும் இருக்காங்க, ஆனந்த் பாட்டியா. தமன்னா அவங்களுடைய ஸ்கூலிங் லைஃப்பை மேனகாஜி சூப்பர் எஜுகேஷனல் ட்ரஸ்ட் ஸ்கூலில் தான் படிச்சிருக்காங்க. தமன்னாக்கு பதிமூணு வயசில் இருக்கும் பொழுதே அவங்களுக்கு நடிப்புங்கிறது ரொம்பவும் பிடிச்சிருக்கு. அதுக்கேற்ற மாதிரி கற்றுக்கிறதுக்காக சில கோச்சிங் சென்டர்லையுமே ஜாயின் பண்ணுறாங்க. அதை கற்றுக்கிட்டு ஒரு வருஷம் வரைக்கும் பிருத்திவி தியேட்டர்லையும் வேலை பார்க்குறாங்க. அதை தொடர்ந்து அங்கே நடக்கிற நிறைய நாடகங்களில் பார்ட்டிசிபேட்டும் பண்ணுறாங்க. தமன்னாவோட திரை வாழ்க்கைன்னு பார்த்தோன்னா ஹிந்தியில தான் தன்னோட லைஃப்பை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சந்த்ஷா ரோஷன் சேராங்கிற மூவியில் ரெண்டாயிரத்தி அஞ்சில் இன்ட்ரொடக்ஷன் ஆகுறாங்க. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் அதே வருஷத்தில் ஸ்ரீங்கிற மூவியில் தெலுங்குலையுமே இன்ட்ரொடக்ஷன் ஆகுறாங்க. அதை தொடர்ந்து தமிழ்னு பார்த்தோன்னா கேடிங்கிற மூவியில் ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் இன்ட்ரொடக்ஷன் ஆகுறாங்க. என்னதான் இவ்வளவு மூவிஸ் நடிச்சிருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு எதுவுமே மாற்றங்கிறது தெரியல. ஆனா அவங்களுடைய உழைப்புங்கிறது நிற்கவும் கிடையாது. அந்த ஒரு காரணத்தினாலேவோ என்னவோ தெரியல, ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் தமிழ்ல கல்லூரிங்கிற படமும் நடிச்சு கொடுக்குறாங்க. அது எதிர்பார்த்ததை விட அதிகமான வெற்றியை தான் கொடுத்துருக்கு. இந்த ஒரு படம் உண்மை கதையை வச்சு எடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அதுல தமன்னா பாட்டியா அவர்களுடைய கதைங்கிறது ரொம்பவும் அழகாகவே எடுத்து காமிச்சிருப்பாங்க. மக்கள் கிட்ட பாசிட்டிவ் ரிவ்யூவையும் தாண்டி பொருளாதார ரீதியாகவும் வெற்றி பெற்றிருக்கு. அதுபோல அதை தொடர்ந்து தெலுங்குலையும் ஹாப்பி டேஸுங்கிற மூவிக்கும் நடிக்கிறாங்க. இந்த ஒரு மூவிங்கிறது தெலுங்குல அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டரா கொடுக்குது. இதையும் அவங்களுடைய வெற்றி பயணங்கிறது தொடருது. இந்த ஒரு ரெண்டு படங்களை தொடர்ந்து தமிழ்லையும் தெலுங்குலையும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்காங்க தமன்னா பாட்டியா. தமன்னா தெலுங்குல ஒரு முக்கியமான நடிகையா திகழ்றதுக்குமே ஒரு காரணமா அமையுது. தமன்னா பாட்டியா அவர்கள் நடித்த படங்கள்னு பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல கேடி, ரெண்டாயிரத்தி ஏழுல வியாபாரி கல்லூரி, ரெண்டாயிரத்தி எட்டில் நேற்று இன்று நாளை, ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம்னு எடுத்துக்கிட்டோன்னா தனுஷ் கூட படிக்காதவன், கொஞ்சம் இஷ்டம் கொஞ்சம் கஷ்டம், அயன், ஆனந்த தாண்டவம், கண்டேன் காதலை. ரெண்டாயிரத்தி பத்துன்னு எடுத்துக்கிட்டோன்னா சூப்பர் டூப்பர் மூவியான பையா, சுரா, தில்லாலங்கடி, சிறுத்தை, கோ. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷம்னு எடுத்துக்கிட்டோன்னா வேங்கை, அடுத்ததா வீரம், ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நண்பேண்டா, பாகுபலி, வாசுவும் சரவணனும் ஒன்னா படிச்சவங்க, இஞ்சி இடுப்பழகி இந்த ஒரு மூவியில் ஒரு கெஸ்ட் ரோலாக வந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷத்தில் தோழா, தர்மதுரை, தேவி, கத்தி சண்டை. ரெண்டாயிரத்தி பதினேழுன்னு எடுத்துக்கிட்டோன்னா பாகுபலி டூ, அன்பானவன் அசராதவன் அடங்காதவன். ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னு பார்த்தோன்னா ஸ்கெட்ச். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுன்னு பார்த்தோன்னா கண்ணை கலைமானே, தேவி டூ, ஆக்ஷன். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு பார்த்தோன்னா அரண்மனை ஃபோர். தமிழில் மட்டுமே இவ்வளவு படங்கள் நடிச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக தொலைக்காட்சி தொடர்கள்னு பார்த்தோன்னா நவம்பர் ஸ்டோரி. அதனையும் தாண்டி தெலுங்கு, ஹிந்தின்னு பல மொழிகள்லையுமே நடிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து பல கான்சர்ட்லையுமே கலந்துருக்காங்க. தமன்னா பாட்டியா அவர்களுடைய உழைப்பு, நடிப்பையும் தாண்டி பல அவார்ட்ஸையுமே வின் பண்ணியிருக்காங்க. அந்த வரிசையில் முக்கியமாக கலைமாமணி, சைமா, தென்னிந்திய ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ஸ் இந்த மாதிரி நிறைய வின் பண்ணியிருக்காங்க. தமன்னா பாட்டியா அவர்கள் அவங்களுடைய சாதாரண வாழ்க்கையையும் தாண்டி பல மாடல்ஸாகவும் நடிச்சிருக்காங்க. அதாவது நிறைய விளம்பரத்துலையுமே நடிச்சிருக்காங்க. அதுக்கு எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா ஃபேண்டா, சந்திரிகா ஆயுர்வேதிக் சோப் இந்த மாதிரி பல அட்வர்டைஸ்மெண்ட்டையுமே சொல்லலாம். அதை தொடர்ந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் மார்ச் மாசத்துல ஜி தெலுங்குக்காக பிராண்ட் அம்பாசிடராகவும் மாறியிருக்காங்க. அதே மாசத்திலேயே தன்னோட சொந்த நகைக்கடையுமே ஸ்டார்ட் பண்றாங்க. அதாவது ஒயிட் அண்ட் கோல்டுங்கிற நேம்ல தன்னோட சொந்த பிராண்ட் நகைக்கடையுமே ஸ்டார்ட் பண்றாங்க. அதையும் தாண்டி பல சோஷியல் சர்வீசஸும் பண்றாங்க. அந்த வகையில பெண் குழந்தைகளை பாதுகாக்கிறதுலையும் பெண் குழந்தைகளுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கணுங்கிறதுலையுமே நிறைய சொல்லிக் கொடுக்குறாங்க. அந்த ஒரு பிரச்சாரத்திலையுமே நிறைய விஷயத்துல சேர்றாங்க. அது மட்டும் இல்லாம பேக் டு the ரோடுங்கிற புக்கையுமே எழுதுறாங்க தமன்னா பாட்டியா. இந்த ஒரு புத்தகமே இவங்க முதல் எழுதின புத்தகம்னு சொல்லப்படுது. இந்த ஒரு புத்தகத்தை ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பென்குயின் ரேண்டம் ஹவுஸ் இந்தியால ரிலீஸ் பண்ணப்படுது. அதை தொடர்ந்து பல கம்பெனிஸ்க்கு, பல பிராண்டுக்கு பிராண்ட் அம்பாசிடராகவும் மாறுறாங்க. நிறைய விஷயத்துல மாடலாக மாறுறாங்க, பார்ட்னராகவும் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா ஜப்பான்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய முன்னணி அழகு சாதன நிறுவனம்னு சொல்ல போனா ஷீசிடோன்னு சொல்லலாம். இந்த ஒரு பிராண்டுக்கு இந்தியாவோட முதல் தூதுவராகவுமே சூஸ் பண்ணப்படுறாங்க. என்னதான் தமன்னா பாட்டியா ரிச்சா இருந்தாலுமே அவங்களுடைய சினிமா பேக்ரவுண்டுங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருந்திருக்கு. அதுலயும் கஷ்டப்பட்டு இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்திருக்காங்கன்னா அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா தமன்னா பாட்டியாவை சொல்லலாம். அப்படிப்பட்ட தமன்னா பாட்டியா அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.